ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானின் திருவடிகள் போற்றி போற்றி என்று சொல்லி இந்த பதிவை ஆரம்பிக்கின்றோம் நண்பர்களே. பொதுவாக இந்த விபூதி அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, நம்மளுடைய அடையாளம் ஆன்மீகத்தில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கின்றது. இந்த விபூதியை நாம் முறையாக அணிகின்றோமா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பலர் எந்த விரல்களை கொண்டு நாம் பூசுகின்றோம், அதனால் ஏற்படும் பயன்கள் என்னென்ன, தீமைகள் என்ன என்பது தெரியாமல் அதை அணிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினால எந்த விரல்களை கொண்டு பூசினால் நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும் என்பதைத்தான் இந்த பதிவில் பார்க்கின்றோம். வாருங்கள். நம்முடைய முன்னோர்களும் முனிவர்களும் விபூதிக்காகவே பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். விபூதியை எப்படி பூச வேண்டும் என்பதை தெளிவாக ஓலை சுவடிகளிலும் கல்வெட்டுகளிலும் பொறித்திருக்கிறார்கள். ஆகையினால அந்த விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு அதை நாம் பின்பற்ற வேண்டும் நண்பர்களே. இந்த 5 விரல்களில் என்னென்ன விஷயங்கள் அடங்கி இருக்கின்றது என்பதைத்தான் இப்போது நான் இந்த பதிவில் கூற இருக்கின்றேன். ஆகையினால தெளிவாக தெரிந்து கொண்டு கவனமாக அந்த விஷயங்களை நீங்கள் பின்பற்றுங்க. ஓம் நமச்சிவாய. இதுவரைக்கும் நம்ம சிறு வயதிலிருந்து எப்படி நாம் விபூதியை அணிந்து வந்தோம் என்பதை பற்றி கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம முறையாகத்தான் நம்ம விபூதி அணிகின்றோமா என்று. அப்படி நாம் தவறுதலாக விபூதியை அணிந்து வந்தோமே ஆனால் அந்த விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டு நம் முன்னோர்களும் முனிவர்களும் நமக்கு எப்படி அந்த விஷயங்களை முறையாக நாம் அணிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லியிருக்கின்றார்களோ அதை பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய கர்ம வினையை நாம் தாண்டி நமக்கு நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தக்கூடிய இந்த முறையான அந்த விபூதி அணியும் முறையை நாம் தெரிந்து கொண்டு பயன் பெறுவோம். முதலிலே நம்ம நல்ல விஷயங்களை கொண்டே ஆரம்பிப்போம். அதாவது அந்த மோதிர விரல் என்று சொல்லக்கூடிய அந்த விரலை கொண்டு நாம் விபூதியை அணிந்தோமேயானால் நம்முடைய வாழ்க்கை என்பது மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும் நண்பர்களே. ஆகையினால எப்போவுமே நம்ம மோதிர விரலை கொண்டு தான் விபூதியை அணிய வேண்டும். இதுவரைக்கும் நீங்கள் வேற விரல்களை பயன்படுத்தியிருந்தால் கண்டிப்பாக மாற்றிக்கொண்டு நீங்கள் மோதிர விரல்களை கொண்டு நீங்கள் அணியும் போது உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி நிறைந்ததாக இருக்கும். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இவ்வாறு நம்ம மோதிர விரலை கொண்டு நம்ம விபூதியை அணிந்தோம் என்றால் நம்முடைய வீட்டுகளிலும் பல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு நன்மையாகவே முடியும். நமக்கே தெரியாமல் சில நேரங்களில் பணம் வரவு அதிகமாக இருக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு நாம் எப்போவுமே மோதிர விரலை தான் பயன்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குழந்தைகள் அவங்க கல்வியில் ஞானத்தில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கும் நம்ம மோதிர விரலை கொண்டு விபூதி அணிந்து விட்டோம் என்றால் அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள்.
ஆகையினால அவர்களுக்கும் நம்ம சிறு வயதில் இருந்தே மோதிர விரலை கொண்டு விபூதியை அணியும் பழக்கத்தை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். மோதிர விரல், கட்டை விரல் இந்த இரண்டு விரல்களையும் சேர்த்து நம்ம விபூதியை எடுத்து அந்த மோதிர விரலால் நாம் பூசிக்கொண்டோமேயானால் இந்த உலகமே வசப்படும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகையினால இந்த மோதிர விரல், கட்டை விரல் இந்த இரண்டு விரல்களையும் சேர்த்து அணிந்து கொள்வது ரொம்ப நல்லது. உலகமே உங்கள் பக்கம் வந்துவிடும். நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயலில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்பதுதான் உண்மை. பலருக்கு இந்த விஷயம் நன்றாக தெரிந்திருக்கும். நம்முடைய சிவனடியார்களுக்கும் இது நன்றாகவே தெரிந்திருக்கும். ஆகையினால நம்ம இதுவரைக்கும் தவறுதலாக நம்ம வேறு விரல்களை நம்ம கொண்டு பயன்படுத்தி பூசிக்கொண்டு வந்தோமையானால் அதை நிறுத்திவிட்டு மோதிர விரலை கொண்டு நீங்கள் விபூதியை அணிந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் வெற்றியாகத்தான் இருக்கும். படிக்கக்கூடிய இளைஞர்கள், அரசு பணிக்காக காத்திருக்கக்கூடிய இந்த மாணவர்கள் எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் கோயில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த மோதிர விரல், கட்டை விரல் இந்த இரண்டு விரல்களையும் சேர்த்து விபூதியை எடுத்து நீங்கள் பூசிக்கொள்ளுங்கள். அதே மாதிரி நீங்கள் படிப்பதற்கு முன்பாக இறைவனை சிவபெருமானை வழிபட்டு மோதிர விரல், கட்டை விரலை கொண்டு நீங்கள் விபூதியை எடுத்து பூசிக்கொண்டு நீங்கள் அந்த படிப்பை நீங்கள் தொடங்கும் போது கண்டிப்பாக அதில் ஒரு ஞாபக சக்தி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே சமயம் அந்த தேர்விற்கு நீங்கள் செல்கின்றீர்கள் என்றால் அந்த தேர்விற்கு செல்லும் முன்பு சிவ வழிபாடு செய்துவிட்டு மோதிர விரலை கொண்டு நீங்கள் விபூதியை அணிந்துவிட்டு நீங்கள் இந்த தேர்வை எழுதி பாருங்க. கண்டிப்பாக அந்த தேர்வில் நீங்கள் வெற்றி பெற்று அரசு பணியில் நீங்கள் செல்வது உறுதி, நிச்சயமாக நடக்கும். இப்படி நீங்கள் சிவபெருமானை மனதில் நினைத்து கொண்டு நீங்கள் தேர்வு எழுதும்போது அந்த விபூதியின் ஆற்றலால், சிவபெருமானின் கருணையால் நீங்கள் தேர்வு எழுதும்போது உங்களுடைய ஞாபக சக்தி அப்படிங்கிற விஷயம் பிரகாசமாக இருக்கும். ஆகையினால கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சிவபெருமானின் அருளால் நீங்கள் எதிர்பார்த்த வேலையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ சொல்லக்கூடிய விஷயங்களை தான் நீங்கள் தெளிவாகவும் கவனமாகவும் நீங்கள் கேட்க வேண்டும். ஏன்னா இந்த விரல்களை கொண்டு நாம் இதுவரை தெரியாமல் நாம் பூசிக்கொண்டு வந்துவிட்டோம் என்பதை நீங்களே உணர்வீர்கள். அப்படி செய்து வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அதை மாற்றிக்கொண்டு நமக்கு நன்மை தரக்கூடிய அந்த விரல்களை கொண்டு நாம் விபூதியை பூச வேண்டும் என்பதுதான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாகும். இந்த கட்டை விரலை கொண்டு நாம் விபூதியை பூசினால் என்ன நடக்கும் தெரியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நண்பர்களே. கண்டிப்பாக கட்டை விரலை கொண்டு நாம் விபூதியை எடுத்து பூசவே கூடாது என்பதுதான் உண்மை.
அது பல முனிவர்கள், சித்தர்கள் நமக்கு முன்கூட்டியே ஓலை சுவடிகளிலும் கல்வெட்டுகளிலும் கூறியிருக்கிறார்கள். நம்ம அது தெரியாமல் நம்ம சில விஷயங்களை மாற்றிக்கொண்டு நாம் செய்து வருகின்றோம். அப்படி செய்யவே கூடாது. கட்டை விரலை கொண்டு நாம் விபூதி அணிந்தோம் என்றால் நமக்கு தீராத வியாதிகள் வரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகையினால யாராவது கட்டை விரலை கொண்டு இதுவரைக்கும் விபூதி அணிந்து கொண்டு வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அதை நிறுத்திவிட்டு மோதிர விரலை கொண்டு நீங்கள் விபூதி அணியுங்கள். சில வீடுகளிலே பார்த்தீங்கன்னா அடிக்கடி நோய் வரும், எந்த மருத்துவமனைக்கு போனாலும் சரியாக மாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி அவங்களுக்கே தெரியாமல் இந்த கட்டை விரலை கொண்டு அவங்க அந்த பூசி வருவதால் ஏற்படும் இந்த பாதிப்பு தான், அதாவது அந்த எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும். ஆகையினால நம்ம சும்மா இருந்தால் கூட நமக்கு வராத நோய்கள் கூட வந்துவிடும். ஆகையினால யாரும் கண்டிப்பாக இந்த கட்டை விரலை கொண்டு விபூதியை பூசவே பூசக்கூடாது நண்பர்களே. குழந்தைகளுக்கும் சரி, வயதான முதியவர்களுக்கும் சரி, இந்த கட்டை விரல்களை கொண்டு இதுவரைக்கும் நம்ம தெரியாமல் நம்ம விபூதியை அணிந்துவிட்டு வந்தோமே என்றால் கண்டிப்பாக அதை நிறுத்திவிட்டு மோதிர விரலை கொண்டு அவர்களுக்கு அணிந்து விடுங்கள். நிச்சயமாக நன்மை உண்டாகும். ஏன்னா சில நேரங்களில் குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகும். அப்படிப்பட்ட நிலை வரும்போது கூட நம்ம கோயில்களுக்கு சென்று நமக்கு தெரியாமலேயே விபூதியை எடுத்து நாம் கட்டை விரலை கொண்டு பூசி விடுகின்றோம். இது மிகவும் தவறான ஒரு செயலாகும். ஆகையினால இந்த விபூதிக்கென்று சில வழிமுறைகள், கட்டுப்பாடுகள் இருக்கின்றது இல்லையா? இதை தெரிந்து கொண்டு இதை பின்பற்றுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை செல்வ வளமாகவும் உடல் வளமாகவும் பெற்று சிறந்து விளங்கலாம். ஆள்காட்டி விரலை கொண்டு நம்ம விபூதியை அணிந்து கொண்டோம் என்றால் என்ன நடக்கும் என்று தெரியுமா? ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் பொருட்கள் நாசமாகிவிடும். நம்ம வீட்டில் செல்வமே தங்காது. நம்ம எந்த ஒரு பொருட்களும் வாங்க முடியாது. அந்த வரவை விட செலவு தான் அதிகமாக இருக்கும் என்று சொல்வார்கள். ஆகையினால இந்த ஆள்காட்டி விரல்களை கொண்டு யாரும் விபூதியை அணியாதீர்கள் என்பதை நமக்கு தெளிவாக முன்னோர்கள் சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். ஆகையினால நம்ம அந்த ஆள்காட்டி விரலை கொண்டு தயவு செய்து அந்த விபூதி என்பதை அணியவே கூடாது, கண்டிப்பாக அணியவே கூடாது. குழந்தைகளுக்கும் சரி, வயதானவர்கள் யாருக்குமே இந்த ஆள்காட்டி விரல்களை கொண்டு விபூதி அணியவே கூடாது. நம்ம இந்த வீட்டுக்கெல்லாம் நிறைய பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்படுவோம், நிறைய சேமிப்புலாம் பண்ணுவோம். ஆனால் எதுவுமே தங்காது. இந்த பொருட்கள் இன்னைக்கு வாங்கிடலாம், இந்த டிவி வாங்கலாம்னு சொல்லி நம்ம நினச்சிருப்போம். ஆனால் எதுவுமே வாங்க முடியாது. காரணம் என்னவென்றால் இந்த மாதிரியான ஆள்காட்டி விரல்களை கொண்டு நாம் செய்கின்ற இந்த முறையற்ற செயலினால்தான் நம்ம வீட்டில் வந்து பொருள் நாசமாகும் என்பது தெளிவாக நம்ம தெரிந்து கொண்டு இதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி ஆள்காட்டி விரல்களை கொண்டு நாம் விபூதி அணியவே கூடாது. இந்த நடுவிரலை கொண்டு நம்ம விபூதியை எடுத்து பூசிக்கொண்டோம் என்றால் என்ன நடக்கும் என்று தெரியுமா நண்பர்களே? ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது. மனக்கவலை, கஷ்டம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். ஆகையினால் கண்டிப்பாக நடுவிரலையும் பயன்படுத்தவே கூடாது. இதை அறவே தவிர்க்க வேண்டும்.
இதையும் நம்முடைய சித்தர்களும் முனிவர்களும் ஞானிகளும் தெளிவாக ஓலை சுவடியில் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினால நம்ம நடுவிரலை பயன்படுத்தவே கூடாது. விபூதியை பூசவோ மற்ற விஷயங்கள் செய்யவோ எதற்கும் நடு விரலை நம்ம பயன்படுத்தவே கூடாது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சில பேரை நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, எப்போவுமே ஒரு கவலையிலேயே இருப்பாங்க, ஒரு துக்க நிலையிலேயே இருப்பாங்க. என்ன நம்ம கேட்டால் கூட எதுவும் சொல்லவே மாட்டாங்க. ரொம்ப மனக்கவலை மனக்கஷ்டத்தில் இருப்பாங்க. இது எல்லாமே இந்த நடுவிரலை கொண்டு நாம் செய்யக்கூடிய இந்த விபூதியை பூசுவதனால் வரக்கூடிய ஒரு விஷயம்தான், எதிர்மறையான விஷயம்தான். ஆகையினால யாரும் நடுவிரலை கொண்டு விபூதியை பூசவே பூசாதீங்க. கட்டை விரலை பயன்படுத்தி நம்ம விபூதியை பூசிக்கொண்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் கிரகதோஷம் ஏற்படும், நிறைய தோஷம் ஏற்படும். ஆகையினால கட்டை விரலை கொண்டு யாருமே நீங்கள் விபூதியை எடுத்து பூசவே பூசாதீங்க. தோஷம் உண்டாகும் என்பதுதான் இதில் நிதர்சனமான உண்மை. இதில் பல பேர் நம்ம அனுபவப்பட்டிருப்போம். நம்ம ஏதாவது ஒரு ஜாதகக்கார்ட்ட போய் நம்ம ஜாதகத்தை கொடுக்கும்போது உங்கள் பையனுக்கு இல்லைன்னா உங்கள் பொண்ணுக்கு தோஷம் இருக்கின்றது, இந்த தோஷத்தை நீங்கள் கழிக்க வேண்டும், இந்த கோயிலுக்கு சென்று இங்கே இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தோஷம் நீங்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே இந்த கட்டை விரலினால் ஏற்படக்கூடிய இந்த எதிர்மறையான விளைவுகள் தான். நம்முடைய வாழ்க்கையில் சிறு வயதிலிருந்தே இப்போ வரைக்கும் நமக்கே தெரியாமல் சில விஷயங்களை நாம் கடைபிடித்து வந்திருப்போம். இந்த விரல்களில் எந்த விரல்களை கொண்டு நாம் பூசி வந்திருப்போம் என்பது நமக்கு தான் தெரியும். அப்படி நம்ம முறையற்று நம்ம செய்து வந்தோம் என்றால் நம்முடைய முனிவர்களும் சித்தர்களும் ஞானிகளும் கூறியுள்ளதைப் போல அதை பின்பற்றி அந்த விரல்களை நாம் அணிந்து இறைவனின் திருவருளால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை முடிக்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்ததுனால் கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற பதிவை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் எங்கிட்ட கேளுங்க. அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் விளக்குகின்றேன். நன்றி, வணக்கம்.